முன்னொரு காலத்தில் வானத்தின் கீழ் பிரகாசிக்கும் இராவணிய ராஜ்யம் என்ற சிறிய அரசில் மீரா ராஜகுமாரி வாழ்ந்தாள். அவள் எல்லோராலும் விரும்பப்படும் நல்ல மனமுள்ளவள். ஆனால் அவளிடம் ஒரு பெரிய ரகசியம் இருந்தது. அவள் ஒவ்வொரு இரவும் யூனிகானாக மாறிவிடுவாள். மீரா பிறந்தபோது வானவில் மழை பெய்தது. அந்த நாளில் அவள் மீது ஒரு மந்திர கதிர் விழுந்தது. அதனால்தான் அவளுக்கு பிறந்தது ஒரு வானவில் கொம்பு. ஆனால் அது பகலில் மறைந்துவிடும். இரவில் மட்டும் அந்த கொம்பு வெளிச்சம் விடும். அவள் அழகான யூனிகானாக மாறி காட்டில் சுதந்திரமாக ஓடுவாள். அவள் யாரிடமும் இதை சொல்லவில்லை. ஏனெனில் அரசில் யாராவது இதை தெரிந்தால் அவளை வித்தியாசமானவள் என்று சொல்லிவிடுவார்கள் என்று பயம். அவள் இரவில் காட்டுக்குள் சென்று தன் நண்பர்களான மான், முயல், ஆந்தை, வண்ணத்துப் பூச்சிகளோடு விளையாடுவாள். அவர்கள் அவளை ஒளிவான யூனிகான் என்று அழைப்பார்கள். ஒரு நாள் ஒரு குட்டி மான் அவளிடம் கேட்டது, ராஜகுமாரி, நீ எப்போதும் எங்களோடு இருக்க முடியாதா? நீ தினமும் பகலில் மனிதராகி விடுகிறாய். மீரா சிரித்து, அதுதான் என் ரகசியம். நான் இரவின் யூனிகான், பகலின் ராஜகுமாரி என்றாள். ஒரு இரவு அரசில் பெரும் பிரச்சனை. மின்னல்.